அன்பர்களே, இன்று சனிக்கிழமை கோவை உக்கடம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவிலில் கோயம்புத்தூர் உக்கடம் பேருந்து நிலையத்திற்கு அருகில் ஒப்பணக்கார வீதிக்கு செல்லும் முக்கிய சாலையில் அமைந்துள்ளது. 250 ஆண்டுகளுக்கு முன்பு கோவை உக்கடம் பகுதியில் இக்கோவில் கட்டப்பெற்றது. 3 ஆண்டுகளுக்கு முன் புனரமைக்கப்பெற்று மகா சம்பிரோக்ஷணம் நடைபெற்று புதுப்பொலிவுடன் விளங்குகிறது. வைணவ சமய காட்சிகள் சுதை சிற்பமாக அமையப்பெற்று 5 நிலைகள் கொண்ட உயர்ந்த ராஜகோபுரம் உள்ளது. உள்ளே தனி மண்டபத்தில் கருடாழ்வாரும் அவருக்கு இடது பக்கத்தில் ராமபக்த ஆஞ்சநேயரும் திருக்காட்சி தருகின்றனர். மகாமண்டபத்தில் ராமானுஜர், நம்மாழ்வார், மணவாள மாமுனிகள் ஆகியோரும் அர்த்த மண்டபத்தில் முன்பாக ஜெயன் விஜயனும் தரிசனம் தருகின்றனர். ஏகதள விமானம் கொண்ட கருவறையில் உக்ரம் தணிந்த நிலையில் அபாயங்களை அழித்து உபாயங்களை புரிய அபயகரத்தோடு சங்கு சக்கரங்களை தாங்கி நரசிம்மரும் அவரது இடப்பக்க மடியில் லக்ஷ்மி தாயாரும் ஒருங்கே அமைந்து லக்ஷ்மி நரசிம்மராய் காட்சி தருகின்றனர். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாழ் நுதலே என நம்மாழ்வார் திருவாய்மொழிக்கு இணங்க இந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதால் பக்தர்கள் பெரு நம்பிக்கையையும் நிறைவையும் பெறுகிறார்கள். இவர் வணங்குவதன் மூலம் மனபயம் நீங்கும். நான் இருக்கிறேன் என்னும் ஆதரவை தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் அருள்கிறார். இவர் அருகில் உற்சவர் லக்ஷ்மி நரசிம்மரும் சேவை சாதிக்கிறார். வலம் வரும்போது சக்கரத்தாழ்வார், ஹயக்ரீவர் ஆகியோரது சன்னதிகளும் உள்ளன. பரமபத வாயிலும் இந்த ஆலயத்தில் உள்ளது. ஆலய வளாகத்தில் அரசமரத்தடியில் விநாயகர் அருள் பாலிக்கிறார். கோவிலின் பின்புறம் அழகிய பிரம்மாண்ட மேடையோடு சுவாதி மண்டபம் உள்ளது. பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி நாள்தோறும் 3 கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. பிரதோஷ வேளையில் சிறப்பு வழிபாடும் சுவாதி நாளில் ஹோமங்களும் நடைபெறுகின்றன. நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியமாக சமர்ப்பிக்கப்படுகிறது. பிரகாரத்தில் தீப மண்டபம் என்று தனியாக அமைக்கப்பட்டுள்ளது. இதில் லக்ஷ்மி நரசிம்மர், தசாவதாரங்கள், அஷ்டலக்ஷ்மிகள், ஆழ்வார்கள், கருடர், ஆஞ்சநேயர், சங்கு சக்கரம் ஆகியவை சுதை சிற்பங்களாக காட்சி தருகின்றன. அனைத்து தோஷங்களும் நீங்க ஒரே பரிகார தலமாக லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு விளங்குகிறது. எடுத்த காரியத்தில் வெற்றியையும் கோரிக்கைகள் நிறைவேறவும், நீண்ட ஆயுள் பலம் பெறவும், நோய்கள் குணமாகவும், கண் நோய்கள் அகலவும் மக்கள் லக்ஷ்மி நரசிம்மருக்கு தீபமேற்றி வழிபடுகிறார்கள். ராகுதோஷம் நீங்கிட சனிக்கிழமைகளிலும், கேது தோஷம் நீங்கிட செவ்வாய்க்கிழமையிலும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு நெய் தீபமேற்றி வழிபடுகின்றனர். தமிழ் புத்தாண்டு, நரசிம்ம ஜெயந்தி, புரட்டாசி சனிக்கிழமைகள், திருக்கார்த்திகை தீபம், வைகுண்ட ஏகாதசி, கூடாரவல்லி போன்றவை விழா நாட்களாகும். என்னாலும் நமக்கு துணையாக இருக்கும் கோவை உக்கடம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹா.